அன்பு உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். தேங்காய் அரைச்சி ஊற்றி வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வெண்டைக்காயில் vitamin A, C, E, K போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வைக்கு நல்லது. விட்டமின் சி இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறையவே கிடைக்கிது. மேலும் வெண்டைக்காயில் பிசுபிசுப்பு தன்மை, வழவழப்பு தன்மை இருக்கும். அந்த வழவழப்பு தன்மை நம்ம ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையினுடைய அளவை மெது மெதுவாக உரியறதுக்கு நம்ம செரிமான மண்டலத்துக்கு உதவி செய்து, அதனால் நீரிழிவு நோயில் இருக்கிறவங்க, அதாவது சுகர் இருக்கிறவங்க இந்த வெண்டைக்காயை சாப்பிடலாம். காரணம் என்னென்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை மெதுவாக கலக்கிறதுனால. மேலும் நிறைய நன்மைகள் இந்த வெண்டைக்காயில் இருக்குது. பச்சையாகவும் நீங்கள் சாப்பிடலாம். விட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த ஒரு காய் தான் இந்த வெண்டைக்காய். வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு அலசி ஒரு துணியில் எடுத்து வச்சுக்கோங்க. அதோட நுனிப்பகுதி, அதோட தலைப்பகுதி அதை கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க பாகங்களை கட் பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு அதுக்கு முன்னாடியே நம்ம புளியை ஒரு மணி நேரத்துக்கு சுத்தமான தண்ணியில் ஒரு தடவை கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தோல், கொட்டை இந்த மாதிரி நாரெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெண்டைக்காயை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் வச்சு எண்ணெய் நல்லெண்ணெயாக இருந்தால் நல்லா வாசனையாக இருக்கும், இந்த உடலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு, நல்லெண்ணெய் இல்லைனா வேறு எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் நல்லா பொரி வந்த பிறகு, நான் சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு யூஸ் பண்ணுவேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடலுக்கும் நிறைய ஆரோக்கியங்கள் இருக்குது. சின்ன வெங்காயத்தில் கொஞ்சமாக போட்டாலும் நல்லா குழம்பு ருசியாக இருக்கும். நீங்களும் சின்ன வெங்காயத்தையே பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக அரிஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் முழுசாக போட்டாலும் நல்லாயிருக்கும். உங்கள் சௌகரியம் எப்படியோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பொன்னிறமாக வரட்டும் நல்லா எண்ணெயில். அதுக்கு பிறகு தக்காளியை பொடியாக கட் பண்ண நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. பூண்டு தோலை எடுத்துகிட்டு ஒரு 10 பல் பூண்டு பல் நல்லா நசுக்கி போட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நீங்கள் முழுசாக போட்டாலும் உங்களுடைய விருப்பம்தான். அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை இருந்தால் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அரிஞ்சு வச்ச வெண்டைக்காயை நல்லா இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லா வதக்கிறது கூட வெண்டைக்காயும் கொட்டி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெண்டைக்காயிலேருந்து பிசுபிசுப்பு தன்மை கொஞ்சம் தண்ணியாக வர மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் இதை நல்லா சிறு தீயில வச்சு நீங்கள் வதக்கும்போது அந்த பிசுபிசுப்பு தன்மை, குழகுழப்பு அதெல்லாம் இருக்கவே இருக்காது. குழம்புல வெண்டைக்காய் நல்லா நல்லா உங்களுக்கு சூப்பராக வெந்து அதோட காரம், புளி, உப்பு எல்லாமே சேர்ந்து வர்றதுக்கு இந்த வதக்கிறது தான் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதனால் தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு ஒன் பை ஒன்னாக இந்த வெண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். வெண்டைக்காயை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கி முடித்த பிறகு நீங்கள் திட்டமாக மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. தண்ணி திட்டமாக ஒரு கிளாஸோ 2 கிளாஸோ உங்களுக்கு தேவையான அளவு. சில பேர் வந்து கொஞ்சம் கட்டியாக குழம்பு வைப்பாங்க, சில பேர் கொஞ்சம் தண்ணியாக வைப்பாங்க, சில பேர் மீடியமாக வைப்பாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ குழம்பு அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு ஒரு 1.5 கிளாஸ் இருந்தால் போதும். ஸோ அந்த தண்ணியை ஊற்றி நல்லா நான் உப்பு ஒரு தேவையான அளவு, மிளகாய் தூள் 2 ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா காயும் நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி ஒரு 2 கிளாஸ் தண்ணியை விட்டு வேக வச்சுட்டேன். நல்லா காய் கொதித்து வெந்து வரணும். அப்போ தான் நம்ம இந்த குழம்பு டேஸ்ட்டாகவே வரும் நாம் எதிர்பார்த்தபடி. அதுக்கு அப்புறமா இந்த குழம்பு கொதித்த பிறகு நீங்கள் ஒரு முடி தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காயை சீவிட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு, மிக்சியில் சோம்பையும் போட்டு தேங்காயை முதல்ல பொடி பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா பொடியான பிறகு தேங்காய் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா நைஸாக மையனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதை அப்படியே வச்சுடுங்க. இப்போது இந்த காய்கறி குழம்பு இது எல்லாமே மிளகாய் தூள்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இது நல்லா கொதி வந்த பிறகு இது கூட நீங்கள் கரைச்சி வச்ச புளி இருக்கு இல்லையா, புளி ஏற்கனவே நான் சொன்ன ஒரு மணி நேரம் முன்னாடியே நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்கன்னு அந்த புளியும் இந்த குழம்புல ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா நீங்கள் கொதிக்க விடுங்க. புளி நல்லா கொதித்து அந்த குழம்புல எல்லாமே சேர்ந்து நல்லா கலவையாக அழகாக சேர்ந்து வரும். எண்ணெய்லாம் ஓரமாக தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ வரும்போது நீங்கள் இந்த புளி தண்ணியை விட்டு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி அந்த வடிகட்டின புளி தண்ணியை இந்த குழம்புல விட்டுடுங்க. நல்லா கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் இந்த அரைச்சி வச்ச தேங்காய் இருக்குது, தேங்காயும் சோம்பையும் நீங்கள் அந்த குழம்புல விட்டுடுங்க. கடைசியாக நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் போட்டு நீங்கள் குழம்ப இறக்கிடுங்க. குழம்பு உண்மையிலே அவ்வளோ வாசனையாக இருந்தது. சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமான்னு இருந்துச்சு. சில பேர் தேங்காய் ஊற்றினா பிடிக்காது. ஸோ நீங்கள் தேங்காய் ஊற்றாமல் புளி தண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்குன உடனே கூட நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு தான். ஆனால் ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. வீடியோ எடுக்க 1 மணி நேரம், குழம்பு செய்ய 1 மணி நேரம். ஸோ 2 ஹவர்ஸ் ஆச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை என் மனசில் இருக்குது. வெண்டைக்காயை பற்றி நிறைய பேர் பிசு பிசுப்பாக இருக்குது, வெறுத்து ஒதுக்குவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா வெண்டைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம உடலில் வந்து சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்தி மெதுவாக உறிஞ்சு இந்த வெண்டைக்காய் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குது. செரிமானத்துக்கும் நமக்கு உதவுது. அதனால் வந்து இந்த வெண்டைக்காயை நாம் பயன்படுத்தணும். உணவுல தினமுமே சாப்பிட்டுக்கணும். பச்சையாக சாப்பிட்டாலும் நல்லது. தேங்காயிலையும் நிறைய விட்டமின்கள் இருக்குது. அதனால் தேங்காயும் நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. ஒரு குழம்பு சாப்பாடு முதலே யோசித்து வைக்கணும், அடுத்த நாள் நம்ம என்ன செய்ய போகிறோன்னு. ஏன்னா எவ்வளோ சொத்து, பணம், புகழ், பேர், மரியாதை, ஸ்டேட்டஸ்ன்னு இருந்தாலும் கூட நம்ம ஆரோக்கியமான உணவு வகைகளை பின்பற்றும் போது மட்டும்தான் இவைகள் எல்லாத்தையுமே நாம் நம்ம கொடுத்துருக்க ஆயுசு வரைக்குமாவது அனுபவிக்க முடியும். மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸு உங்களுக்கு பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து நான் பதிவிடுவேன். நிறைய வேலைகள் இருக்குது. இருந்தாலும் உணவில் ஆரோக்கியத்தில் நாம் முக்கியமாக கவனம் செலுத்துறது எல்லாருக்குமே அவசியம். நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயங்களை நாம் விட்டுட்டு போகணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. ஸோ நான் எவ்வளோ வீடியோ போட்டாலும் இந்த சமையல் வீடியோ போடும்போது எனக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குது. காரணம் என்னென்னா, இதில் வந்து எவ்வளோ பேர் பார்க்குறாங்க பார்க்கலன்றது எனக்கு தெரியல. ஆனால் ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவை நான் எல்லாருக்கும் இன்றைக்கி சொல்லியிருக்கேன்னு சொல்லும்பொழுது எனக்கே என்ன நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு சோஷியல் மீடியா சொல்லும்போது நல்ல விஷயங்களை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும். ஸோ அந்த விதத்தில் இந்த சோஷியல் மீடியா, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை சமையல் மூலமாக சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாப்பிடுங்க ஆரோக்கியமாக. எப்போவுமே ஃப்யூச்சரை பற்றி பிளான் பண்ணுறவங்க சாப்பாட்லேயும் ஃப்யூச்சரில் நல்லா பிளான் பண்ணிவிட்டு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சி. நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். ஆரோக்கியமாக வாழுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி.